இன்னையில இருந்து எப்ப செய்வீங்கன்னு கேட்கறத விட்டுட்டு நீங்க செய்யறதுக்கு நான் என்ன செய்யணும்ப்பான்னு கேளுங்க. எனக்கு நீங்க ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீங்க, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நான் என்ன செய்யணும்? அவர் உங்ககிட்ட சொல்லுகிற காரியம் சிம்பிளா தான் இருக்கும், சிம்பிளா தான் இருக்கும். அவர் கடினப்படுத்துகிற தகப்பன் கிடையாது, அவர் பொல்லாத தகப்பன் கிடையாது, அவர் நல்ல தகப்பன். நான் செய்யணும்னு நீ காத்திருக்கிறே, நானும் காத்திருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? நீ செய்யணும்னு. நான் உன்கிட்ட சிலது எதிர்பார்க்கிறேன். நீ செய்யறதெல்லாம் வந்து இல்ல பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் பைத்தியமா தான் தெரியும். ஏன்னா இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து இதை தண்ணீரால நிரப்பி இதை கொண்டு போய் பரிமாறுறான், இவன் என்ன பைத்தியக்காரன், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீ அதுல சந்தேகப்படாம முறுமுறுக்காம என்னை நம்பி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லயும் தான் தேவனுடைய கிரியை நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த வயசுலயே நீ இப்படி நம்பிட்டு இருக்கிறே பார்த்து சொல்லுவாங்க. ஆனா நீ கர்த்தரை நம்பி நின்னுட்டு இருக்கிறதுல இதுலதான் கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போகிறது. ரெண்டு கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நீங்க சொல்றதை செய்யணும், செஞ்சு முடிக்கணும் ஆண்டவரே. எல்லாரும் ரெண்டு கரத்தை உயர்த்தி, எல்லாரும் கண்களையும் மூடி, ஆண்டவரே நீங்க எனக்கு நிறைய வார்த்தையை தந்திருக்கிறீங்க, அதெல்லாம் நம்பிதான்ப்பா நடந்துட்டு இருக்கிறேன். நீ தந்த வார்த்தை வெறும் வார்த்தையாய் போயிடக்கூடாது, வெறும் வார்த்தையாய் போயிடக்கூடாது, வெறும் வார்த்தையாய் போயிடக்கூடாது. நீர் வெறும் வார்த்தையாய் போவதற்கல்ல எனக்கு வார்த்தையை அனுப்பினது, உம் விருப்பம் நிறைவேற்றுவதற்காக தான் வார்த்தையை அனுப்பினீர். அப்படி இருக்கும்போது இந்த பாத்திரம் அதற்கேற்ற பாத்திரமாய் மாறணும். இந்த பாத்திரத்துல நீர் என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை நான் செய்து முடிக்கணும். என்கிட்ட எதிர்பார்க்கிறத நான் செஞ்சிடணும் ஆண்டவரே, என்கிட்ட எதிர்பார்க்கிறத செஞ்சிடணும். அது என்னன்னு தெரியலன்னா அதை கேளுங்க ஆண்டவர்கிட்ட, நான் என்னப்பா செய்யணும்? இன்னைக்கு நிறைய பேருடைய போக்கஸ் அவர் மேல மட்டும் இல்ல, நிறைய காரியத்தின் மேல. சில ஒரு வாசல் திறக்கிறது போல இருந்தது, அதையே நம்பி போயிடுறீங்க. நோ, உனக்கான வாசல் ஒரே ஒருவர் தான், அவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரால தான் உனக்கு வாசல் திறக்கும், அவரால மட்டும்தான் காரியம் நடக்கும். மற்றவர்களுக்கு நடந்தது போல அல்ல உனக்கு நடக்க போறது. உனக்கு நடக்க போகிற கிரியை வித்தியாசமானது, உனக்கு நடக்க போகிற கிரியை வித்தியாசமானது. லகா ரபல ஹந்தால ரிபா ஹந்தா ரகபோ ஷகா ரபல கத ரியாதல ரிபா ஹந்தால ரியாதரா லேப்ரா பா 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 கத லிரிபோ ஷத்திலிரே லிகரபலபோ ஷபரபல பரபலபோ உதரியா லேப்ரா கப ஹந்தால ரே. ஊர்ல உள்ள எல்லா வீட்லயும் கர்த்தர் இதை செய்யல, அவன் அழைக்கப்பட்ட வீட்டுல தான் செய்யறார். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் இதை செய்ய மாட்டார். அவரை தேடுற உனக்கு தான் இதை செய்வார். அவரை தேடுகிற உனக்கு தான் இதை செய்வார். அவரை பற்றி கொண்டிருக்கிற உனக்கு தான் இதை செய்வார்.
ஜீசஸ், ஜீசஸ். லிபரா ஹத்தல ரகபோ ஷத. ஆமென். ஹalleluya. குறைவை கண்டு விலகி போகிறவர் அல்ல, உன் வெறுமையை கண்டு விலகி போகிறவர் அல்ல. நீ செய்யறது வரை வெயிட் பண்ணுவாரே தவிர செய்யாமலாம் போயிட மாட்டா சகோதரா, செய்யாமல் போக மாட்டா சகோதரி. மரியாள், அவர் உனக்கு என்ன சொல்லுகிறார்? அப்படியே ஒரு நிமிடம் அப்படியே ஜெபிங்க. உங்களுக்கு எப்படி ஜெபிக்க தோணுதோ உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை, ஆண்டவரே நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு சொல்லி தாங்கப்பா, எதப்பா மாத்தணும், என் போக்கஸ் சில நேரத்துல மாறுதப்பா, நான் அறியாமலே சில வார்த்தைகளை விட்டுறேன் ஆண்டவரே, என்னுடைய போக்கஸ் மாத்துறேன். ஒருத்தங்களுக்கு இப்படி வாசல் திறந்ததை நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்கிறேன். நோ, இனி அப்படி செய்ய மாட்டேன், இனி அப்படி செய்ய மாட்டேன். என்ன பார்க்கிறவங்க பைத்தியம் சொல்லட்டும், என்ன பார்க்கிறவங்க என்ன என்ன வேணாலும் நிந்திக்கட்டும், எனக்கு நம்பிக்கை உண்டு உம்முடைய கரத்தில என் கூட இருக்கிறது நீரானா நிச்சயம் இந்த பாத்திரத்துல கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இந்த பாத்திரத்துல கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். ரிபாலா ஹந்தாலா ரகாபோ ஷதலா ரிபா ஹந்தால ரே. எல்லாருக்கும் நடந்தது போலல்ல உங்களுக்கு நடக்க போறது. எல்லாருக்கும் நடந்தது போலல்ல உனக்கு நடக்க போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில தான் கர்த்தர் அற்புதம் செய்ய போறார் என் வாழ்க்கையில. ஆனா செஞ்சு முடிச்சிருங்க. அவர் உங்களுக்கு என்ன சொல்றா? முதல் சொன்னா, உன் போக்கஸ மாத்தாத, உன் பார்வையை மாத்தாத, நீ கர்த்தரை மட்டும் சார்ந்து. இன்னைக்கு பலருடைய போக்கஸ் மாறுது இல்ல? கொஞ்ச நாட்கள் தாண்டினதும் கொஞ்சம் பலன் குறையிறது போல வந்ததும், தெரியாம இப்படி நின்னுட்டேனோ, இந்த பாதையில வந்துட்டேனோ, அந்த வார்த்தையை பிடிச்சு நிக்கிறேன், நான் நிக்கிறது சரிதானா, சரி வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா? இல்ல, நின்னு, நீ கர்த்தருக்காய் நின்று, நீ நின்னு காண்பி. நீ நிக்கிறத அவர் பார்க்கிறார், நீ நிக்கிறத அவர் பார்க்கிறார், நீ செய்கிற ஒவ்வொன்றையும் கர்த்தர் பார்க்கிறார். மத்தவங்களுக்கு இது பரியாசம், ஆனா கர்த்தருக்கு இதுதான் பிரியம். மத்தவங்களுக்கு அது பரியாசம், கர்த்தருக்கு இதுதான் பிரியம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோன்ல செய்து கொண்டே இருப்பான். நீ அவர் பிரியப்படி செய்யறனா அவருடைய போக்கஸ் முழுவதும் உன் மேலதான் இருக்கு. சபையே, ஆண்டவரே உங்களுக்கு பிரியமா நடக்கும், நான் செஞ்சு முடிச்சிடணும் ஆண்டவரே, செய்யணும், செய்து முடிக்கணும், செய்யணும், செய்து முடிக்கணும். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாத.
ஆமே, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடாதது எதுவும். சொல்லு, எனக்காக யாவும், எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க எனக்காக யாவும், எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க. உங்க கைகள் குறுகல, உங்க கைகள் ஆமே, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள், உங்க கைகள் லகரபல சந்தல ரபல ஹந்தல லேகரபல கதரியாத லேப்ரபலதரா. அவர் சொல்றத செஞ்சுட்டே இரு, செஞ்சு முடிச்சிரு சபையே. தாமதிக்காத, இனியும் தாமதிக்காத, செய்து முடி. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்கு, அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் என்னை நடத்திடும் பாதைகளும் நன்மை. அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையா எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் உம்மால் கூடாதது. கேளுங்க, உங்க கைகள், உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, இயேசுவால் கூடாதது எதுவும் இல்லை. இயேசுவா, இயேசுவா. அப்படி ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் தேவன் எனக்கா, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வே, ஞானியே. ஓரா மகாந்தலரா, அவர் சொல்றத அப்படியே நம்பு, அப்படியே செஞ்சிரு. அவர் உனக்காய் செய்வார், உனக்காய் செய்வார். மறுபடி என் தேவன் எனக்காய், என் சொல்லு சபையே. எல்லா கண்ணும் பார்த்துட்டு இருக்கிற நடுவில் தான் என் பாத்திரத்தில் ஏதோ ஒண்ணு நடக்க போகிறது, என் வாழ்க்கையில் ஏதோ ஒண்ணு நடக்க போகிறது. என்னை பைத்தியம்னு சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் நடுவில் தான் கர்த்தருடைய அதிசயம் விளங்க போகிறது. உரகலகதரா கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே. கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா. ஆமே. நல்ல கைகளை தட்டி எனக்கு உரைக்கப்பட்டதை செய்வா. என் பாத்திரத்தில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க, என்னால முடியாததை அவர் எனக்கு செய்வார். என்னால் முடியாததை அவர் எனக்கு செய்வார். அவர் சொல்லுகிறதை நான் செய்வேன். எனக்கு முடியாததை அவர் எனக்காய் செய்வார். லகரபல சந்தல ரிபோலோ லிகரபல கத ரிபலபோ சந்தரல ரியாதரா லேப்ரா பாபா பாபா மோ. மகிமை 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 மகிமை. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் ஏகமாய் காண்பார்கள். உன்னை சுற்றி நிற்கிற ஒவ்வொரு கண்ணும் அதை பார்க்கும். ஹல்லேலூயா. ஆமே. உன்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு கண் அதை பார்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த வீட்டுல குறைவை பார்த்து கொண்டிருந்தார்களோ அதே வீட்டுல அதே கண்கள் நடுவுல கர்த்தர் நிறைவை கட்டளையிட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாரெல்லாம் ஏன் குறைவை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அதே கண்கள் நடுவுல கர்த்தர் என்னை நிறைவாக்கி நிறுத்த வல்லவர் என்று நம்புற தேவ பிள்ளைங்க மாத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு காரியத்திற்காய் ஜெபிக்கும்படி ஏவப்படுறேன். எல்லாரும் கண்களை மூடிக்கொள்வோம். உங்க ரெண்டு கரங்களை இருதயத்துல வைத்து, இப்ப இந்த வீட்டுல நடந்த காரியம் இது தாமதித்து செஞ்சா அந்த வீட்டாருக்கு அது பெரிய ஒரு அவமானம். இது அப்ப நடக்க வேண்டிய காரியம். மரியாள் சொல்றாங்க, அவர்கிட்ட போய் நின்று, அவர்கிட்ட போய் நின்று, இந்த டைம் நடக்கும். நான் இதை ஜெபிக்கும்படி ஏவப்படுறேன். யாராவது அப்படி வந்திருக்கிறீங்களான்னு தெரியல. இன்னைக்கு நடக்கணும் ஆண்டவரே, இது இன்னைக்கு நடக்கணும் ஆண்டவரே.
இது இன்னைக்கு நடக்கணும் ஆண்டவர். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நடக்கணும்ப்பா. இந்த மாசம் முடிகிறதுக்குள்ள நடக்கணும்ப்பா. அப்படி யாராவது கதறி வந்திருக்கிறீங்க, மரியாள் சொல்ற வார்த்தை, அவரை பிடிச்சிரு, நீ அவரை பிடிச்சிரு, அவரை பிடிச்சிரு, நீ அவர்கிட்ட போய் நின்று வேற யாரையும் பாத்திராத, இப்போ வேற யார்கிட்டே போயிடாத, அவர்கிட்ட போய் நில்லு. அவர்கள் போய் நின்றது அவர் தாமதிக்கல, தாமதிக்கல. பந்தில குறை பேச விடல, அவ பந்தில குறை பேச விடல. யாருக்கும் தெரியாது, அந்த வீட்டுல வந்த குறை தெரியாது. உடனே கர்த்தர் கிரியை செய்தது போல இன்றைக்கு சில காரியத்துக்கு உனக்காய் கர்த்தர் எழுந்தருளுவார். இன்றைக்கு சில காரியத்திற்காய் உனக்காய் கர்த்தர் எழுந்தருள போகிறார். எத்தனை பேர் ஆண்டவர் கிட்ட பாதத்தை பிடித்து